சொல்லுங்க, நீங்க யாரு?
டூ ஹண்ட்ரட் சிக்ஸ்டி ஏடில டர்க்கில ரொம்பவே பணக்கார குடும்பத்துல பிறந்த சென்ட் நிக்கோலஸ் என்ற இவர் ஒரு பிஷப்ன்றதால சர்ச்சுக்கு வரக்கூடிய மக்கள் தங்களோட பிரச்சனைகளை சொல்லும் போது அவங்களோட தேவைகளை தெரிஞ்சு தன்னோட சொத்துக்கள் எல்லாம் விற்று யாருக்கும் தெரியாத மாதிரி உதவிகள் செஞ்சு வந்தாரு. ஒரு முறை ஜெருசலேம்ன்ற ஊர்ல ஒரு தந்தை தன்னோட மூன்று மகள்களுக்கு திருமணம் செய்ய பணம் இல்லாம கஷ்டத்துல இருக்கிறப்போ நிக்கோலஸ் தங்கம் நிறைஞ்ச மூன்று பைகளை அவங்க வீட்டு ஜன்னல் வழியா போட்டுட்டு யாரும் பாக்குறதுக்கு முன்னாடி போனதாகவும் சொல்லப்படுது. சிவப்பு வெள்ளை உடை அணிந்து ஒரு வெள்ளை குதிரையில குளிர்காலம் முழுக்க ஏழை எளிய மக்களும் இயேசு கிறிஸ்து பிறந்த தினத்தை கொண்டாடணுன்றதுக்காக தேடி தேடி உதவிகள் செஞ்சிருக்காரு. இப்படிப்பட்ட நல்ல மனிதர் டிசம்பர் சிக்ஸ்த் இறந்ததாகவும் யூரோப்ல டிசம்பர் ஆறாம் தேதி இவரோட நினைவு தினமா கொண்டாடுறதா வழக்கமாவும் வச்சிருக்காங்க. சென்ட் நிக்கோலஸ் என்ற இவர் பேரை டச்சுல சின்டர் கிளாஸ்னு அழைச்சதாகவும் அதுவே காலப்போக்குல சாண்டா கிளாஸா மாறினதாகவும் சொல்றாங்க. பதினேழாம் நூற்றாண்டுல டச் மக்கள் சிலர் அமெரிக்கால நியூ ஆம்ஸ்டர்டாம்ன்ற இன்றைய நியூயார்க்ல குடியேறி சாண்டா கிளாஸ் பத்தி பிரபலப்படுத்தி அவர் மாதிரியே சிவப்பு உடை அணிஞ்சு டிசம்பர் சிக்ஸ்த் அப்போ குழந்தைகளுக்கு பரிசுகளை வழங்கி வந்ததாகவும் இதனால சாண்டா கிளாஸ் பத்தி உலகம் முழுக்க பரவி கிறிஸ்துமஸ் டே அன்னைக்கு சாண்டா கிளாஸ் வருவார்னு மக்கள் கொண்டாடவும் ஆரம்பிச்சிருக்காங்க.
இந்த மாதிரி அன்பு காட்டுறவங்க என்னை பொறுத்த வரைக்கும் கடவுளுக்கு சமானம்.